கொஞ்சம் மேல வை.
நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும்.
வால்யூம் வைங்க.
கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். ஆம், நானே அப்துல் கலாம். நான் 15 அக்டோபர் 1931ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன். என்னுடைய முழு பெயர் டாக்டர் அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். என்னுடைய தந்தை ஜெயினுலாப்தீன் மரைக்காயர், தாயார் ஆஷி அம்மாள். தமிழ் என்னுடைய தாய்மொழி. மேலும் என்னை பற்றி கூறப்போகிறேன் ஒரு கவிதையாக. நிற்காமல் ஓடும் ராமேஸ்வரம் ரயிலிலிருந்து தூக்கி வீசப்படும் செய்தித்தாள் கட்டுகளை பொறுக்கி எடுத்து தந்து 5 ரூபாய் பெறும் மேல் சட்டை அணியா கூலி நான். இறை நம்பிக்கை தந்த தந்தை சாதிகளை கடந்து மனிதம் பார்க்க கற்றுத்தந்த ஆசிரியர் சிவசுப்பிரமணியம், மதங்களை தாண்டிய ஆன்மீக பார்வை தந்த ஜலாலுதீன், விண்வெளி அறிவியல் உலகம் என்று என்னுள் கனவு விதை ஊன்றிய சம்சுதீன், நான் தினம் படித்த தெய்வ புலவரின் திருக்குறள், இவையெல்லாம் சேர்த்து கனவு வளர்த்ததில் ஆனேன் நான் கலாம். எனக்கு இவர்கள் தந்ததையெல்லாம் உங்களிடம் நான் சேர்த்து விட்டேன். என்னிடம் பெற்றதையெல்லாம் அடுத்த தலைமுறையிடம் சேர்ப்பீர்கள் தானே?
சேர்ப்போம்.
போய் வருகிறேன் பிள்ளைகளே. அக்னி சிறகுகளுக்கு அழிவேது? அழாதீர்கள். கண்ணீர் கனவுகளை மறைக்கும். துடைத்து கொண்டு கனவு காணுங்கள். கனவுகளையும் திருக்குறளையும் தந்து அடுத்த தலைமுறை தூக்கிவிடுங்கள். சோம்பலை தூக்கிடுங்கள். 2020 மாற்றம் வரும், இத்தேசத்திற்கு ஏற்றம் வரும். உம்பர்கள் உலகில் இருந்து உவகை கொள்வேன். பிள்ளைகளை, வாய்ப்புக்காக காத்திருக்காதே. உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்பொழுதும் மண்டியிடுவதில்லை. கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பதல்ல. உன்னை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே லட்சிய கனவு. நன்றி, வணக்கம்.
Thank you Pratibha.